அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அரஃபா நாள் ஹாஜிகள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாள். ஹாஜிகளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்தில் இறங்குகின்றான். நம்முடைய கோரிக்கைகளை, அடியானுடைய கோரிக்கைகளை அனைத்தும் அங்கீகரித்துக் கொள்கின்றான். நரகவாசிகள் அதிகமானவர்கள் அன்றைய நாள் விடுவிக்கப்படுகின்றார்கள். அன்றைய தினம் நோன்பு வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அதனுடைய பலாபலன்கள் இரண்டு வருடம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. சென்ற வருடம், இனி வரக்கூடிய வருடம். சிறப்பு என்ன தெரியுமா? அன்றைய தினம்தான் இந்த மார்க்கம் முழுமை பெற்றது. அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும் அத்மம் அலைக்கும் ரதை துலக்கும் இஸ்லாம் தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கம் முழுமை பெற்றது. அல்லாஹ் புரிந்து கொண்டான், அங்கீகரித்து கொண்டான் என்றாலும் சொல்லி காண்பிக்கின்றான். ஆம், லைலத்துல் கத்ரில் குர்ஆன் இறங்கியது இன்றைய தினம் முழுமை பெற்றது. அமல் செய்வோமாக, அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.